Hello, hi, welcome to AMDriving. இன்றைக்கி நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வில்லேஜ் ரோட்டில் எப்படி ஓட்டுறோம், எப்படி ஓட்ட போகிறோன்றதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கிளாஸோட டாபிக் இது தான். இவர் வந்து டிராஃபிக்கில் கொஞ்சம் கேட்டிருக்காரு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பேசிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டிராஃபிக்கில் எப்படி ஓட்டணுன்றதை ஃபஸ்ட்டு வந்து அந்த ரெண்டு பிரிவாக இருக்கிற ரோடை பற்றியும் ப்ளஸ் கிராமத்து சைடு ரோட்டில் எப்படி ஓட்டணும் அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவரோட இன்ட்ரோ பாருங்கள், அவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். பார்த்துட்டு நம்ம ஆரம்பிக்கலாம். வாங்க போகலாம்.
ஹாய், நான் வந்து ஆல்ரெடி ஓரளவுக்கு நல்லா ஓட்டின்னு இருந்தேன். ஆனால் டச் விட்டுச்சு, எனக்கு டச் சுத்தமாக இல்லை. நான் வந்து கிளாஸிங் ஏதாச்சும் நல்லா கிளாஸ் பார்த்துன்னு இருந்தேன். எல்லோரும் வந்து எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. சார் யூடியூப் பார்த்தோம், நம்ம யூடியூப் பார்த்து வந்தோம். நல்லா அளவுக்கு நல்லா ட்ரைனிங் பண்ணுறாங்க. இன்றைக்கி 5வது நாள் நாங்கள் எடுக்கிறேன். ஓரளவுக்கு எனக்கு செல்ஃப் கண்ட்ரோல் வந்துச்சு. நான் ஓட்டுவேன்னு எனக்கு தைரியமாக இருக்குது.
கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணி போடுங்க. ஒரு முறை தான், மறுபடியும் லாக் ஆகிடும். ஆன். ஓகே, பொறுமையாக ரிலாக்ஸ்டாக நீங்களே பொறுமையாக எல்லாமே செய்யுங்க. கிளச்சோட மூவிங் பாயிண்ட் கவனமாக நோட் பண்ணி இடம். இந்த இடம் கொஞ்ச நேரம் அந்த வைப்ரேஷன். ஓகே, இந்த எல்லா மிரரும் கிளியராக தெரியுதுங்களா? ஓகே, ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் ஆக்சிலேட்டர் கொடுத்து செகண்ட் மாற்றிங்க. நம்ம செகண்டில் போகலாம். Okay, next. இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் தான் நமக்கு டேர்னிங்கு ப்ளஸ் அந்த ரெண்டு ரோடு பிரியறது வரும். இப்போ இங்கேருந்தே நம்ம அந்த ரோடு பக்கம் யாராவது வராங்களா, ஏன்னா அந்த ரோடை வந்து ஜாயிண்ட் ஆகுது இல்லையா, அதை கவனிச்சுக்கிட்டு பொறுமையாக ரிலாக்ஸ்டாக எடுத்துகிட்டு போகணும். சும்மா அந்த சத்தத்தை வச்சே கவனிச்சாலே போதும். இப்போ நம்ம அதிகமாக ரைட் எடுக்க வேண்டாம், கொஞ்சம் லெஃப்ட் ஆனீங்க, லெஃப்ட்டு ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே செய்யணும். இப்போ ஸ்டடி.
ஓகே, எவ்வளோ சாயுது. அதேமாதிரி ஸ்பீடை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே செய்யுங்க. ஸ்பீடு குறையும் போது என்ன ஆகும்னா அந்த பேலன்சிங் வந்து போயிடும். ஸ்பீடு ஏற விடாமல் ஒரு மீடியமாக அந்த ஸ்பீட்னா அந்த ஸ்பீட்லேயே. ஓகே, இப்போ இது டவுன் இல்லையா, ஜஸ்ட் ஆக்சிலேட்டராக மட்டும் கால் எடுங்க, எதுவும் பண்ண வேணாம், அதுவே உங்களுக்கு கட்டுப்படுத்திக்கும். இப்போ பின்னாடி மிரரை கவனிச்சுட்டு நம்ம டேர்ன் பண்ணுறத நம்ம ரோடை மட்டும் பார்த்து டேர்ன் பண்ணால் போதும். ஓகே, லெஃப்ட் மிரரை பார்த்துங்க. ஓகே, டேர்ன் கொஞ்சம் லாங் ஃபோக்கஸ். அதே மாதிரி இண்டிகேட்டரும் கொஞ்சம் ஞாபகமாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நம்ம வண்டி ஓட்டுறது முக்கியம் இல்லை, அதே மாதிரி ப்ராப்பராக சிக்னல் காமிக்கிறதும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். கிளச்சை அழுத்தி இருக்க தேவையில்லை, கிளச்சை ரிலீஸ்லேயே அதில் போயிருக்கலாம். ஏன்னா 12 கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே அதுவும் போகாது, குறையவும் குறையாது. ஓகே, இப்போ நம்ம தேர்டு ட்ரை பண்ணலாம். கிளச் வந்து நீங்கள் அதிகமாக கட்டவரெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி தெரியுது. கிளச்சோட ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், அதாவது பலம் அதிகம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், முன்னங்காலில் வச்சு யூஸ் பண்ணுங்கள் கிளச்சை மட்டும். ஆக்சிலேட்டர் நீங்கள் கட்டவரல் யூஸ் பண்ணால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸ்பீட் மெயின்டைன் பண்ணுற மாதிரி கொடுங்க, ஒரே ஸ்பீடாக. அப்போ உங்களுக்கும் ரிலாக்ஸாகவும் கிடைக்கும். அதே மாதிரி எங்கே ஒதுங்கணும், எப்படி நவுறணும், இதெல்லாம் உங்களுக்கு புரியும். பங்க்லேருந்து வண்டிங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஹாரன் யூஸ் பண்ணிங்க. இந்த ரோடு எப்படி பெண்ட் ஆகுதோ அந்த ஷேப்லேயே பிடிங்க. ஆனால் ஆக்சிலேட்டர் குறைக்காதீங்க. இதுதான் நம்ம பண்ணுற தப்பே. ஆக்சிலேட்டரை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே செஞ்சால் தான் இந்த டேர்னிங் கரெக்டாக வரும். பின்னாடி சைடு கேட்குறான்னு நினைக்கிறேன். ஸ்லோ பண்ணி கொஞ்சம் ஒதுங்கி அவனுக்கு வழி விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் வாங்க. ஓகே, இப்போ ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க. கம்ப்ளீட்டாக விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் ஒதுங்கிக்கோங்க, ஏன்னா பெரிய வண்டி இல்லையா. ஹார்ன் அடிங்க. ஓகே, செகண்டுக்கு குறைச்சிட்டு வெறும் கிளச்சை மட்டும் விடுங்க. இப்போ நம்ம ரைட் டர்ன் பண்ண போகிறோம். செய்யார் ரோடு. ஓகே, இண்டிகேட்டர் போட்டுட்டு இங்கேருந்தே அந்த பஸ்ஸை ஃபாலோ பண்ணுங்க. கிளச்சை ஃபுல்லாக விட்டுருங்க, அது போகிற ஸ்பீட்லேயே போகலாம்.
கொஞ்சம் லெஃப்ட்டு, ஸ்டடி. டேர்ன் பண்ணும்போது உங்கள் ரோடை தவிர வேறு யாரையும் பார்க்காதீங்க. இங்கேருந்தே கொஞ்சம் ரைட்டில் போயிடுங்க. பின்னாடி வரவங்களுக்கு அதை கவனித்து, ஏன்னா இண்டிகேட்டர் போட்டிருக்கீங்க, அதனால் நீங்கள் தைரியமாக ரைட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுங்க. ஓகே, இப்போ நம்ம டேர்ன் பண்ண போகிறோம். Clutch off, clutch off, clutch வச்சுக்கோங்க. டேர்ன், பஸ் பின்னாடி. கிளச் அப்படியே கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஸ்டடி. அந்த பஸ்ஸு பின்னாடி தான் போக போகிறோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மெதுவாக நவுத்துற மாதிரி வச்சு நிற்காமல் இருக்கணும் வண்டி. அதுக்கு கிளச் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். இப்போ ஸ்டடி. இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை படிப்படியாக கூட்டலாம். ஸ்டடியாக போகிற மாதிரி பாருங்கள். Okay, next. அதே மாதிரி ஸ்பீடு இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோலாக போகிற மாதிரி போங்க, ரொம்ப ஹாஷாக வேண்டாம். கொஞ்சம் லெஃப்ட்டு வந்துடுங்க. ரைட், ஸ்மூத்தாக இருக்கும். அந்த அம்மா சரியில்லை, கொஞ்சம். ஓகே, இப்போ போங்க. அந்த மாதிரி ஆளுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கணும். அந்த பஸ் அங்கே நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதையும் கொஞ்சம் கவனிச்சிங்க. ஏன்னா ஸ்டாப்பிங்கும் இருக்குது, அதையும் கொஞ்சம் கவனிச்சிங்க. தூரத்துலேருந்து அவன் நிற்கிறான்னா நீங்கள் இங்கேருந்தே மெதுவாக போங்க. கொஞ்சம் ஸ்லோ. ஓகே, நிற்கலை. பிரேக் மட்டும் அந்த வேகத்தடைக்கு ஏற்ற மாதிரி, அதிகமாக ஒதுங்கிடாதீங்க, கிட்ட பார்க்காதீங்க, தூரமாக பாருங்கள். அவ்வளோதான். பிரேக்கை விட்டுடுங்க, கீரை குறைச்சிட்டு கிளச் எடுங்க. ரைட். அதாவது அந்த நான் நேற்று சொன்ன விஷயம் என்னென்னா பிளானிங். அது வந்து நீங்கள் கொஞ்சம் முன்கூட்டியே எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ அங்கே வேகத்தடை வருதுன்னா அங்கே என்னென்ன செய்யணுன்றதை இங்கே யோசித்து வச்சுக்கோங்க. அங்கே வந்து தடுமாற்றமே இல்லாமல் ஈவனாக அந்த வேலை வந்துக்கிட்டே இருக்கணும்.
முன்னாடியே பண்ணி
முன்னாடியே பிளான் பண்ணிக்கங்க. இங்கே எதுவுமே வேண்டாம், ஜஸ்ட்டு ஸ்லோ மட்டும். இப்போ ஸ்பீட். அதாவது நீங்கள் செய்கிறீங்களான்றதுக்கு தான் நான் டைம் கொடுக்குறேன். நீங்கள் செய்கிறதுக்கு லேட் ஆகிறதுனால தான் நான் சொல்ல வேண்டியதாகிடுது. அந்த ஆடு மிரளும், ஏன்னா தனியாக போயிட்டுருக்கு. நீங்கள் ஒன்றும் இல்லை, லைட்டாக ரைட் பிடிங்க, ஸ்பீடை லேசாக கொடுங்க, ஹார்ன் அடிக்காதீங்க, ஏன்னா ஹார்ன் அடித்தா மிரளும். ஓகே, இப்போ ஸ்டடி, லாங் ஃபோக்கஸ்.
இப்போ நெக்ஸ்ட் இந்த மாதிரி தான் விலங்குகள்லாம் கொஞ்சம் ரோடை கிராஸ் பண்ணுவான். அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக ஓட்டுறதுக்கு நம்ம பார்க்கணும். ஸ்பீடை கொஞ்சம் குறைச்சிருங்க. இந்த தேர்ட்லேயே நம்ம ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறேன். ஸ்பீடு மட்டும் அழுத்தாமல் ஈவனாக டர்ன் பண்ணுங்க. இன்னொரு முறை ஹார்ன் அடிச்சிருங்க. ஓகே, உங்கள் ரோட்டில் மட்டும் போகிற மாதிரி டர்ன் பண்ணுங்க. லாங்காக கவனிங்க. இன்னும் கை மாற்றணும். இதுதான் தப்பு. கை மாற்றணும். கை மாற்றலைன்னா டேர்னிங் லேட்டாகும், டைமிங் அதிகமாகிடும். அதுக்கு தான் ஸ்டே ரிங் அப்படின்றதுக்கு பேர். நீங்கள் ரிங்கில் வந்து ஒரே இடம் வச்சு நீங்கள் திருப்புறதுக்கு ட்ரை பண்ணவே கூடாது, வராது, கண்டிப்பாக வராது. நெக்ஸ்ட், இந்த கொடுத்து கையை மாற்றுறத நம்ம ட்ரை பண்ணோம்னா இன்னும் நல்லா இருக்கும் நம்மளுக்கு. அதாவது உங்கள் கை இந்த பாதியை விட்டு அந்த பக்கம் போகக்கூடாது, அந்த பாதியிலேருந்து இந்த பக்கம் வரக்கூடாது. அது நம்ம முடிஞ்ச மாதிரி கையை மாற்றி வளைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். கொடுத்து வாங்கணும் அப்படி. Okay, slow. Horn வலது கையில் எப்போவுமே யூஸ் பண்ணுங்கள். இடது கை நீங்கள் நேராகவே வைங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் பேலன்ஸ் கிடைக்கும் steering. ஓகே, இப்போ நம்ம ஃபோர்த்து ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் ஸ்பீட். நெக்ஸ்ட். ஓகே, இப்போ நம்ம லோ ஸ்பீடில் ஒரே ஸ்பீடாக போகிற மாதிரி ஹார்ன். One more. இந்த ரோடோட அனுபவம் எப்படி இருக்குது?
ம். ஃபீல் நல்லா இருக்கு. ஹைவேல ஒரே ஸ்டேபிளாக போகிற மாதிரி இருந்துச்சு. இது கொஞ்சம் நம்ம கட் பண்ணி
இது கொஞ்சம் டேர்னிங் அதிகமாக இருக்கும். ஆனால் ரோடு வந்து மட்டமாக இருக்காது. குண்டும் குழியுமா குண்டும் குழியுமா இருக்கிறதுனால உங்களுக்கு steering இல் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும்.
அப் அண்ட் டவுன்.
ஓகே, இங்கே வேகத்தடை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போர்டு போட்டிருக்கு பாருங்கள். சிக்னல்லையும் நம்ம கொஞ்சம் கவனிச்சிக்கணும். ஓகே, வேகத்தடை இருக்குது. கிளச்சு பிரேக்கு கொஞ்சம் அதிகமாக. ஓகே, பிரேக்கை விடுங்க. ஸ்டடி. steering கை அப்படியே லாக் பண்ணிக்கூடாது. செகண்ட் மாற்றிட்டு நீங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கணும். ஏன்னா பின்னாடி வரவன் உங்களுக்கு அவசரப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் லெஃப்ட்டு, ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க, விட்டுறாதீங்க. கொஞ்சம் லெஃப்ட்டு. இங்கே சைடு கொடுக்க முடியாது, இங்கே கொடுக்க முடியாது. நீங்கள் லெஃப்ட்டு டேர்ன் பண்ணுறதுக்கு தான் நான் லெஃப்ட்டுன்னு சொன்னேன். இப்போ நீங்கள் ஸ்பீட்லேருந்து கால் எடுத்துருங்க, அவனே போயிடுவான். ஓகே, இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை கொடுக்கலாம். இந்த ஸ்பீடு ஏன் அந்த இடத்துல அதிகமாக நம்ம கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த டேர்னிங்லாம் வரும்போது உங்களுக்கு அந்த steering மாத்திர பொசிஷன் வந்து கொஞ்சம் வரும், ஐடியா வரும். அதுக்கு தான் அந்த ஸ்பீடு கொடுக்காதீங்கன்னு சொன்னேன். நெக்ஸ்ட் ஸ்பீடு வந்து அந்த இடத்துல பேலன்ஸ்டாக இருக்கணும். ஏறவும் கூடாது, குறையவும் கூடாது. கண்டிப்பாக ரைட்டில் தான், லெஃப்ட்டு வேண்டாம். ஜஸ்ட் ஸ்லோ, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, எதுவும் பண்ணாதீங்க. ஹார்ன் லாங்காக உறக்க, அவ்வளோதான். நம்ம இப்படி திருப்பி அப்படி திருப்புறதுக்குள்ள அதுவே நம்மளே போய் மாட்டுற மாதிரி ஆகிடும்.
அந்த நாய்
வேகத்தை பிரேக் இங்கேயே யூஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும். செகண்ட் மாற்றிட்டு முதல்ல கிளச்சை பொறுமையாக எடுங்க, அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டர். இந்த ஆக்சிலேட்டர் அழுத்துறீங்களா, முன்னாடி என்ன இருக்குன்னு கவனித்து அழுத்தினா இன்னும் பெட்டராக இருக்கும். உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னா ஆக்சிலேட்டரை கூட்ட வேண்டாம், நிலையாக போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
அப்படியே.
லைட்டாக இன்னொரு வேகத்தடை இருக்குது, ஜஸ்ட் ஸ்லோ இங்கே பண்ணிவிடுங்க, வேறு எதுவுமே வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு அந்த இன்ஜின் பிரேக் அதுவே வந்து கண்ட்ரோல் ஆகிடும். இங்கே எதுவுமே வேண்டாம். இப்போ இந்த ஊரை தாண்டுற வரைக்கும் நம்ம கொஞ்சம் லோ ஸ்பீட்லேயே போகலாம். சின்ன ஊர் தான். லைட்டாக ரைட்டு, அந்த பஸ்ஸுக்கு பக்கத்தில் நமக்கு எவ்வளோ ரோடு இருக்குது, இந்த முன்னாடி போகிற வண்டி எப்படி போகிறான், அவனை எப்படி கடந்து போகிறான்னு பாருங்கள். ஓகே, கொஞ்சம் ரைட் ரைட், ஸ்பீடு கொடுக்காது. ஸ்பீடு கொடுக்கும்போது நம்மளுக்கு பதட்டம் வந்துடும். இன்னும் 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 ரைட், இன்னும் ரைட், இன்னும் ரைட். Okay, steady. கொஞ்சம் வேகம்தான் எனக்கு என்னவோ மிஸ்டேக் பண்ணுற மாதிரி தெரியுது. நீங்கள் அவசரப்பட்டுறீங்களோன்னு தோணுது. கொடுக்கலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அதுவே போயிட்டே தான் இருக்கும். இங்கே வெறும் நீங்கள் கிளச்சை மட்டும் அழுத்துங்க. கொஞ்சம் ரைட் எடுத்துங்க. லெஃப்டில் பள்ளம் இருக்கு இல்லையா? ரைட். இப்போ லெஃப்ட் எடுங்க. ரைட். இப்போ ஸ்டடி. இப்போ கொஞ்சம் லாங் ஃபோக்கஸ், கிளச்சை மட்டும் ரிலீஸ். உங்கள் பின்னாடி யாராவது வராங்களா? ஓகே, இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை பொறுமையாக மெதுவாக கொடுங்க. கொஞ்சம் ரைட் பக்கமாக, ரொம்ப வேணாம், கொஞ்சமாக போதும். இந்த மாதிரி ஸ்லோவாக இருக்கும்போது இந்த steering கை அளவாக கவனித்து வளைங்க. Okay, just only slow. Clutch கண்டிப்பாக பிரேக்கு, ஏன்னா அங்கே முன்னாடி வண்டி இருக்குது. நீங்கள் ரைட்டில் ஏறி போக வேண்டியதாக இருக்கும். ரைட்டில், லெஃப்ட் இல்லை. கிளச்சு எடுங்க. இப்போ ஸ்பீடாக மெதுவாக கொடுங்க. ஏன் லெஃப்ட் வந்தீங்க அங்கே?
இப்படி வந்து போயிடலான்னு பார்த்தேன். அங்கே
கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. நம்ம இன்னும் லெஃப்ட் வந்தோம்னா அங்கே ரைட் எடுக்க முடியாது, வண்டி கிட்ட வந்துடும். ஓகே, ஹார்ன் அடிச்சிருங்க. பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல ஆள் நடமாட்டம். இந்த கிராமத்து சைடில் பார்த்தீங்கன்னா வண்டி வர்றதை கேர் பண்ண மாட்டாங்க அதிகமாக. அவங்களோட வேலையத்தில் தான் அதிகமான கவனம் இருக்கும். அதனால் அதெல்லாம் நம்ம தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்து ஓட்டிக்கணும். அதே மாதிரி அவங்கள பயன்படுத்துகிற மாதிரியும் நம்ம ஓட்டக்கூடாது. Okay, next. இந்த கிளச்சும் கீரும் நான் தனித்தனியாக யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன். அது எனக்கு என்னவோ ரெண்டுமே ஒன்றா யூஸ் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது. அதை கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்கள். கிளச்சை முதல்ல அழுத்துறீங்க, ஒரு 2 செகண்ட் டைம் விட்டுட்டு கியரில் கை வைங்க. அப்போ உங்களுக்கு அது தனித்தனியாக யூஸ் பண்ணுற ஃபீலும் கிடைக்கும். இப்போ இங்கே வேக வரம்பு, அதாவது ஸ்பீட் லிமிட்டு எவ்வளோ போட்டிருக்கு பாருங்கள், 40. நம்ம அதுக்குள்ளவே மெயின்டைன் பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் 40 மேலே போகாமல் நீங்கள் மெயின்டைன் பண்ணுற மாதிரி போங்க. அப்போ உங்களுக்கு அந்த steering கண்ட்ரோல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். Just slow. Horn.
இந்த அனுபவம் எப்படி இருக்கு? புதுசாக இருக்கா?
ஓ சார்.
steering இல் கொஞ்சம் கவனிச்சு பாருங்கள். உங்களுக்கு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் கிடைக்குதா பாருங்கள். வேலை இருந்துக்கிட்டே இருக்கும் steering இல். ஏன்னா அது பேலன்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும், ஒரே இடத்துல போகிற மாதிரி இருக்காது. இதுதான் அந்த ஹைவேக்கும் இந்த கிராமத்து ரோடு இந்த ஓட்டுறதுக்கும் வித்தியாசம். குண்டும் குழியுமா இருக்கும், கொஞ்சம் இழுத்துக்கிட்டே இருக்கும் வண்டி. ஓகே, இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணி முதல்ல இருந்து எடுக்கலாம். ஸ்லோ கிளச்சு, மெதுவாக லெஃப்ட்டு, பிரேக்கை ஸ்மூத்தாக யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இடைஞ்சல் இல்லாத மாதிரி இடத்துல கொஞ்சம் பிரேக்கை விடுங்க. விட்டு இப்போது அந்த ரெட் கலர் பைக் இருக்குல்ல, அங்கே கொஞ்சம் தாராளமாக இடம் இருக்குது பாருங்க. லெஃப்ட்டை கவனிச்சுட்டு இந்த மாதிரி இடமா பார்த்து நம்ம வண்டியை நிப்பாட்டணும். அப்போ நமக்கு சேஃபாகவும் இருக்கும். கொஞ்சம் லாங் ஃபோக்கஸ், ஏன்னா மேடாக இருக்கிறதுனால உங்களுக்கு வேகம் சீக்கிரமாக குறைஞ்சிரும். ரைட் எடுத்து ஸ்டடி பண்ணிக்கணும். steering ஐ ரிலீஸ் பண்ணி இப்போ பிரேக்கில் காலை வச்சு நியூட்ரல் பண்ணிங்க. சூப்பராக ஓட்டுறீங்க. ஆனால் சில மிஸ்டேக்ஸ் வர்றது உங்களால் நோட் பண்ண முடியுதா?
புரியுது.
என்ன மிஸ்டேக் வருதுன்னு தெரியுதா?
நீங்கள் சொன்ன மாதிரி கிளச்சையும்
அது ஓகே, அது யூஷுவல், அது நம்மளோட தப்புன்னு வச்சுங்களேன். வெளி தோற்றத்தில் நீங்கள் என்ன தப்பு பண்ணுற மாதிரி தெரியுது?
ஸ்பீடு கொஞ்சம் அதிகமாக போகிற மாதிரி.
அதாவது அங்கே இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிஞ்சும் நம்ம கொஞ்சம் வேகம் கொடுத்துட்றோம் பாருங்க, அது தப்பு தான். ஏன்னா இப்போது எதிர்க்க ஒரு பஸ் வந்துச்சு, இந்த டாடா ஏஸ் போச்சு, ஓகே ரைட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா கிராஸ் பண்ணி போனாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்கும்போது நம்ம அதை டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறது நமக்கு இன்னும் கூட சேஃபான டிரைவிங்காக இருக்கும். சீக்கிரமாக ரீச் ஆகிறத விட இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணோன்னா அவங்க என்ன முழுசாக செய்கிறாங்கன்றது உங்களுக்கு புரிஞ்சு நீங்கள் ஓட்டுறதுக்கு டைம் கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ மறுபடியும் ட்ரை பண்ணலாம். இப்போது உங்களுக்கு பின்னாடி கொஞ்சம் டவுனில் இருக்கும்னு தெரியுதா? லைட்டாக பிரேக் எடுத்து பாருங்கள்.
தெரியுது சார். பிரேக் விட்டுட்டா பின்னாடி போயிடும்.
வண்டி பின்னாடி போவோம் இல்லையா? அதை நம்ம அங்கே யூஸ் பண்ணோம்ல, அந்த மெத்தடை இப்போ இங்கே ஃபாலோ பண்ணுங்க.
சேம் அதே
பிரேக் வந்து ரொம்ப ஓங்கிலாம் அடிக்க வேணாம், கொஞ்சம் லூஸ் பண்ணுங்கள். அது நவராத அளவுக்கு நீங்கள் பிடிச்சா போதும். ஓகே, இப்போ பிரேக்கை விட்டுருங்க.
கிளச்
கிளச் அப்படியே பிடிங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே கிளச்சும் எடுக்காதீங்க. அந்த வேகத்தடை தாண்டி இறங்குற வரைக்கும் ஃபுல்லாக விட்டுட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை.
ஓகே, இப்போ நீங்கள் கிளச்சை முழுசாக விடலாம். கொஞ்சம் ஆக்சிலேட்டரு கொடுத்து செகண்ட் மாற்றி. ஓகே, நெக்ஸ்ட் கிளச் மட்டும் இதையும் தாண்டின பிறகு இப்போ ஆக்சிலேட்டர்.
பிக்கப் இல்லை, பிக்கப் நல்லா வரணும். அந்த இன்ஜினோட நாய்ஸ் கேளுங்க. அது அந்த சவுண்டு வந்து கொஞ்சம் எரிச்சலாக. இதுதான் கரெக்டு. இதை மாதிரி கவனித்து செய்யுங்க. ஓகே, இப்போ ஸ்பீட். ஓகே, இன்னும் ஒரு கியரு ஹார்ன் அடிச்சிருங்க. முன்னாடி வரவங்க அவங்க நம்மளை கவனிச்சுட்டு தான் வராங்கன்னு சொல்ல முடியாது. இங்கே சிஸ்டமை கவனிச்சுட்டு வரலாம், அதாவது அவங்க பாட்டை மாற்றுறதை பற்றி இருக்கலாம், இல்லை மொபைலை பார்த்துட்டு கீழே குனிஞ்சிட்டு கூட வரலாம். அதனால் ஹார்ன் அடிக்கிறது நமக்கு சேஃப். ஓகே, இப்போ நம்ம வண்டியை மறுபடியும் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அந்த ஒரு டேர்னிங் வருது இல்லையா, அந்த டேர்னிங்கை தாண்டி கிளச்சை அழுத்திட்டு ஒரு முறை ஹார்ன். இப்போ நீங்கள் இடத்த செலக்ட் பண்ணி பிரேக்கை அப்ளை பண்ணுங்க. ரொம்ப டைம் எடுத்து செய்யுங்க. மெதுவாக ஓரம், ஸ்டடி, பிரேக். அதே மாதிரி கிட்ட பார்க்காதீங்க. ஓகே, முதல்ல நியூட்ரல், அதுக்கு பிறகு கிளச்சை விடணும், அதுக்கு பிறகு பிரேக்கை விடணும்.
பிரேக்
இப்போ ஹேண்ட் பிரேக்கை போட்டுட்டு பிரேக் இல்லை கால் எடுங்க. ஓகே, சூப்பராக ஓட்டுனீங்க, நல்லா இருக்குது. இதை இப்போ உங்ககிட்ட வண்டி இருந்தால் இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பீடான டிரைவிங் சீக்கிரமாக, அதாவது ஸ்பீடானா வேகமாக ஓட்டுறதை பற்றி சொல்ல, உங்களுக்கு வர்றதை பற்றி நான் சொல்கிறேன்.
இன்னும் கொஞ்சம்
அதாவது உங்களுக்கு டிரைவிங் சீக்கிரமாக வர்றதுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வண்டி ஏதாவது இருக்கா?
இல்லை, இது
இல்லை. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வண்டி இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி தான்.
நாளைக்கு டெலிவரி கொடுத்துருவாங்க.
சரி, ஓகே ஓகே. வந்துச்சுன்னா சீக்கிரமாக நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்த உடனே நம்ம ரோடுக்கு கூட ஓட்ட வேணாம். கிரவுண்டில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரோடுக்கு கூட வரலாம். ஓகே, thanks for வாட்சிங். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த டாபிக் பற்றி பார்க்கலாம். நிறைய வியூஸ் வந்து போகுது, ஆனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங். பாய்.